ஹாய், இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸை பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் மாற்றி பார்க்க போறோம். சரியா? சாதாரண ஒரு சென்டென்ஸை கொஸ்டின், நெகட்டிவ் இதெல்லாமா மாற்ற போறோம். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றவங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்ஸ் இருக்கு. சில்வர் ஒன்று, கோல்டு ஒன்று. சில்வர் லெவல்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸ்க்கு என்னோட முக்கியத்துவம் நிறைய இருக்கும். கோல்டுல ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸுக்கு எனக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுத்து ரிப்ளை பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம தனியா உங்களோட சந்தேகங்களை தீர்த்து வைக்கவும் ரெடி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? இது ஒரு சாதாரண சென்டென்ஸ், ஓகேவா? He plays tennis. Plays அப்படின்னா விளையாடுறது, டென்னிஸ் அப்படி விளையாடுறாங்க. ஹி அவன், அவன் டென்னிஸ் விளையாடுகிறான். இது ஒரு பிரசன்ட் டென்ஸ். அவன் டென்னிஸ் விளையாடுகிறான். இதை நம்ம இப்போ நெகட்டிவ் சென்டென்ஸா மாத்த போறோம். நெகட்டிவ் சென்டென்ஸ்னா not use பண்ணுவோம், ஓகேவா? இப்போ இங்க பிரசன்ட் டென்ஸ்ல இருக்கனால நம்ம எதை எந்த ஆக்சிலரி வெர்போட not use பண்ணணும் அப்படின்னா டூ இல்ல டஸ், ரெண்டுல எதையாவது ஒண்ணுதான் வரும். டூ எப்போ யூஸ் பண்ணணும் அப்படின்னா I, we, they, you இதெல்லாம் வரும்போது டூ not use பண்ணிக்கலாம். இங்க he, she, it இதெல்லாம் வந்தா டஸ் not use பண்ணணும். Okay, he does not plays போடக்கூடாது, பிளே. ஏன்னா டஸ் பிளஸ் பிளே தான் பிளேஸ். ஸோ டஸ் யூஸ் பண்ணும்போது பிளே is போடக்கூடாது, பிளே தான் போடணும். இது நெகட்டிவ் சென்டென்ஸா மேக் பண்ணியாச்சு. He plays tennis, அவன் டென்னிஸ் விளையாடுகிறான். He does not play tennis, அவன் டென்னிஸ் விளையாடுவதில்லை, அவன் டென்னிஸ் விளையாடுவதில்லை. நெகட்டிவா மாத்தியாச்சு. இப்போ கொஸ்டின் கேட்கலாமா? பாசிட்டிவ் கொஸ்டினா கேட்கலாம். இப்போ அவன் டென்னிஸ் விளையாடுகிறானா அப்படின்னு பாசிட்டிவா கேட்க போறோம். அப்போ இந்த டஸ் முன்னாடி வந்துரும். Okay, does he play tennis? Does he play tennis? அவன் டென்னிஸ் விளையாடுகிறானா? டஸ் முன்னாடி போட்டுருங்க. He play tennis. Does he play tennis? பாசிட்டிவா கொஸ்டின் கேட்கிறோம். இதுவே நெகட்டிவா கொஸ்டின் கேட்கிறோம்னா டஸ்ஸுக்கு பதிலா டஸ் not. அதே தான், does not he play tennis.
அவன் டென்னிஸ் விளையாடுவதில்லையா? இது வந்து அவன் டென்னிஸ் விளையாடுகிறானா, இது அவன் டென்னிஸ் விளையாடுவதில்லையா? Positive question, negative question. ஒரு சென்டென்ஸை நெகட்டிவா மாத்திட்டோம். இப்போ இதே சென்டென்ஸை பாசிட்டிவ் கொஸ்டினாகவும் நெகட்டிவ் கொஸ்டினாகவும் கேட்டாச்சு. ரொம்ப ஈஸியா இருக்கா? ரொம்பவே ஈஸி தான். இதுக்கு he plays tennis இந்த சென்டென்ஸ்க்கு பதிலா ஐ பிளே டென்னிஸ் அப்படின்னு இருந்தா நீங்க எப்படி யூஸ் பண்ணுவீங்க? I do not play tennis. புரிஞ்சதா? ஐ வந்திருக்கனால do not use பண்ணணும். I do not play tennis. Do he play tennis? Do not he play tennis அப்படின்னு வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? He saw us. அவன் எங்களை பார்த்தான். சா மீன்ஸ் பாஸ்ட்ல சொல்றாங்க பார்த்தான் அப்படின்னு. இங்க அஸ் அப்படிங்கிறது எங்களை அப்படின்னு அர்த்தம். அவன் எங்களை பார்த்தான். இது ஒரு பாஸ்ட் சென்டென்ஸ் இருக்கா? பாஸ்ட் டென்ஸ்ல ஒரு சென்டென்ஸ். இப்போ இத நம்ம நெகட்டிவ் சென்டென்ஸா மாத்தணும் அப்படின்னா ஒன்னு என்ன யூஸ் பண்ணணும்? Did. Did மட்டும் யூஸ் பண்ணா போதும். பாஸ்ட்னாலே டிட் அப்படின்னு நமக்கு தெரியும். இத he did not நெகட்டிவா மாத்த போறோம். He did not சாவ சி ப்ரெசன்ட் ஃபார்ம்ல தான் போடணும். ஏன்னா did plus C தான் சா. ஓகேவா? போன வீடியோல போன சென்டென்ஸ்ல டஸ் பிளஸ் பிளே பிளேஸ் அப்படின்னு பார்த்தோமா? Did plus see saw. Negative sentence he did not see us. அவன் எங்களை பார்க்கவில்லை. பாசிட்டிவ் கொஸ்டினா கேட்க போறோம். அப்போ டிட் முன்னாடி வருமா? Did he see us? Verb எப்பவுமே இது வந்து வேர்ப் வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம்ல தான் வரும். ஏன்னா did plus C தான் saw. Did he see us? அவன் எங்களை பார்த்தானா? நெகட்டிவா கேட்கும் போது did not he see us. Did not he see us. அவன் எங்களை பார்க்கவில்லையா? அவன் எங்களை பார்க்கவில்லையா? ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் இருக்கு. பாசிட்டிவா கேட்கும் போது he did he see us, அவன் எங்களை பார்த்தானா? நெகட்டிவா கேட்கும்போது அவன் எங்களை பார்க்கவில்லையா? Did not he see us.
உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதை எல்லாத்தையுமே என்னால் யூடியூப்ல கமெண்ட்ஸ் வழியாக உங்களுக்கு உங்களுக்கு கிளியர் பண்ண முடியாது. அதனால தான் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண சொல்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க. என்னோட நீங்கள் தனியாக உங்களோட டவுட்களை தீர்த்துக்கலாம். Next, I will return her book. நான் அவளுடைய புத்தகத்தை திருப்பி தருவேன். ரிட்டர்ன் அப்படின்னா திருப்பி தர்றது. வில் அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கனால ஃபியூச்சர்ல சொல்றாங்க. I will return her book. நான் அவளுடைய புத்தகங்களை திருப்பி தருவேன். ஃபியூச்சர் ஃபியூச்சர்ல எப்பவுமே வில் தான் வரும். அதை கொஸ்டினா கேட்கும் போதும் வில் தான். ஓகேவா? இதை இப்போ நெகட்டிவா மாத்தலாம். I will not return her book. I will not. Simple. இல்லைன்னா I won't. Will not பதிலாக won't கூட யூஸ் பண்ணிக்கலாம். I won't return her book. அவளுடைய புத்தகத்தை திருப்பி தரமாட்டேன். திருப்பி தருவேன், திருப்பி தரமாட்டேன். நெகட்டிவா மாத்தியாச்சு. இதுவே பாசிட்டிவ் கொஸ்டினா கேட்கும் போது வில் முன்னாடி வரும். ஐ வந்து இங்க கொஸ்டினா கேட்கும் போது you. Will you return her book? Will you return her book? அவளுடைய புத்தகத்தை திருப்பி தருவீர்களா அப்படின்னு கேக்குறாங்க. Will you return her book அப்படின்னு பாசிட்டிவா கேக்குறோம். இதுவே நெகட்டிவா கேட்கும் போது will not இல்ல won't. Won't you return her book? Won't you return her book? அவளுடைய புத்தகத்தை திருப்பி தரமாட்டீர்களா? அவளுடைய புத்தகத்தை திருப்பி தரமாட்டீர்களா? Will you return her book அப்படின்னா அவளுடைய புத்தகத்தை திருப்பி தருவீர்களா? இது திருப்பி தர மாட்டீர்களா? பாசிட்டிவ், நெகட்டிவ் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ப்ரெசன்ட் டென்ஸ்ல பார்த்தோம், பாஸ்ட் டென்ஸ்லையும் ஒரு சென்டென்ஸ் பார்த்தாச்சு, ஃபியூச்சர் டென்ஸ்லையும் ஒரு சென்டென்ஸ் பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க் நீங்க பார்த்துடலாமா? I play football. They will stay outside. இந்த ரெண்டு சென்டென்ஸுக்கும் இப்போ சொன்ன மாதிரி negative sentence, positive question, negative question comment பண்ணுங்க. Thank you.